வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அதிமுக காஞ்சி.L. சித்ராவின் கணவர் மறைந்த K.லிங்கமூர்த்தி திருவுருவப்படம் திறப்பு. திருவொற்றியூர் மேற்கு பகுதி அஇஅதிமுகவின் பகுதி கழக இணைச் செயலாளர் காஞ்சி.L. சித்ராவின் கணவர் K.லிங்கமூர்த்தி கடந்த 03-03-2025 அன்று அகால மரணம் அடைந்தார். அவரின் 10வது நினைவு நாள் நிகழ்ச்சி மற்றும் K.லிங்கமூர்த்தி திருவுருவப்பட திறப்பு 12-03-2025 புதன்கிழமை மாலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் K.லிங்கமூர்த்தி திருவுருவப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்புச் செயலாளரும் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான D. ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சரும் அனைத்துலக எம்.ஜி.ஆர் மன்ற தலைவருமான T.K.M சின்னையா, முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான மாதவரம் வி. மூர்த்தி, திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளருமான கே. குப்பன், காஞ்சிபுரம் மண்டல தலைவரும் சென்னை மாநகராட்சியின் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினருமான டாக்டர் கே. கார்த்திக் ஆகியோருடன் மாவட்ட அவைத்தலைவர் பி. ராஜேந்திரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஜி. ரவிக்குமார், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் டி. ரமணகுமார், மாவட்ட மீனவர் பிரிவு செயலாளர் எம். கே. கண்ணன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அவைத்தலைவர் வி. பி. மூர்த்தி, திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக பொருளாளர் ஆர். சச்சிதானந்தம், பகுதி கழக மாவட்ட பிரதிநிதிகள் MD. Sekar, ex-MC K. Manivannan, வட்ட கழக செயலாளர்கள் E. Velayutham, R. Sukumaran, S. Saravanan, C. Rajendran, N. Sureshkumar, MC. Kuppuraj, Vasantha Nagar M. Chandru ஆகியோருடன் 5வது வட்ட கழக நிர்வாகிகள், அதிமுகவினர் மற்றும் குடும்பத்தார், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.